Allopathy treatments வந்து அவங்க சரியான பாதையில தான் போய்கிட்டு இருக்காங்க. பட் அதை சுற்றி வர இருக்கக்கூடிய பேஷண்ட்டுக்கு வேண்டிய சப்போர்ட் விஷயங்கள்ல வந்து அவங்க கொஞ்சம் கவனம் செலுத்தாம விட்டுறாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் வருது.
கட்டாயம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து ஒரு செட் புரோட்டோகால் இருக்கு அலோபதியில. ஸோ நீங்க வந்து சர்ஜரி சம்டைம்ஸ் உங்களுக்கு இன்னும் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். நியோ அட்ஜுவன்ட் கீமோதெரப்பின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதாவது இது வந்து பியூரா அந்த எந்த ஸ்டேஜ்ல இருக்கு அந்த கேன்சர் கட்டின்றதை பொறுத்து உங்களோட சர்ஜன் உங்களுக்கு ஆஹ் இந்த வைத்திய முறையை சொல்வாங்க. நியோ அட்ஜுவன்ட் கீமோதெரப்பி அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒரு விதமான ஒரு கேன்சர் ஸ்டேஜ் ஒன் ஆர் டூல நம்ம கேன்சருன்றதை வந்து டயக்னோஸ் பண்ணிட்டோம் த்ரூ பயாப்சி. இப்போ உங்க சர்ஜன் சொல்வாங்க, நீங்க வந்து நியோ அட்ஜுவன்ட் கீமோதெரப்பி, அதாவது ஒண்ணுல இருந்து மூணு சைக்கிள் கீமோதெரப்பி எடுத்துக்கோங்க, மூணு சைக்கிள் கீமோதெரப்பி முடிஞ்ச அப்புறமா நான் சர்ஜரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து என்கிட்ட கன்ஃபியூஷனோட வந்து கேட்பாங்க, இது என்ன டாக்டர் நீங்க வந்து முதல்ல சர்ஜரி பண்ணிட்டு அப்புறம் தானே கீமோதெரப்பி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது மாதிரியான ஒரு செட் ஃபார்மேட் அது இதுதான் பண்ணணும் அப்படின்றது இல்லை. ஏன்னா ஒரு ஒரு கேன்சரும் ஒரே விதமான கேன்சர் பத்து பேருக்கு வந்தாலும் அது எந்த ஸ்டேஜ்ல இருக்குன்றதை பொறுத்து, அதை எந்த சர்ஜன் பாக்குறாங்கன்றதை பொறுத்து இந்த நியோ அட்ஜுவன்ட் கீமோதெரப்பி கொடுப்பாங்க. இந்த நியோ அட்ஜுவன்ட் கீமோதெரப்பில இது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா சர்ஜரிக்கு முன்னாடியே இந்த கீமோதெரப்பி கொடுக்கறதுனால அதிகமா வேகமா வளர்ந்துட்டு இருக்கிற அந்த கேன்சர் செல்ல முதல்ல கீமோதெரப்பி கொடுத்து நம்ம பொசுக்கிடுவோம், சுருக்கிடுவோம். அது சுருங்கின அப்புறமா அந்த டிஷ்யூவை நம்ம அப்படியே சர்ஜரி பண்ணி வெளியே எடுத்துருவோம். ஸோ இந்த neo adjuvant chemotherapy early stages of cancer one or டூல இருக்கும் போது உங்க சர்ஜன் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. நீங்க அந்த காலகட்டத்திலேயே அந்த கீமோதெரப்பியை அழகா அந்த மூணு சைக்கிளோ இல்லை அவர் எத்தனை சைக்கிள் சஜஸ்ட் பண்றாரோ அத்தனை சைக்கிள்ஸ் எடுத்துட்டு இந்த சர்ஜரி பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கியூர் உங்களுக்கு கிடைக்கும் இந்த கேன்சர்ல இருந்து.
டாக்டர், நீங்க சொல்றதுல இருந்து பார்த்தா லைக் அலோபதிக் ட்ரீட்மெண்ட்ல இருக்கக்கூடிய கேப்ஸ், அதாவது ஏன்னா இன்னைக்கு வந்து அலோபதிக் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிற அவங்களுக்குள்ள கன்ஸ்ட்ரெயின்ஸ், விபரீதமான பேஷண்ட்ஸு, ஒரு நாளைக்கு இத்தனை ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கும்போது அவங்களால அவங்களுக்கு பேஷண்ட்டுக்கு ஹோலிஸ்டிக் சப்போர்ட் கொடுக்க முடியாம இருக்கு. ஸோ அவங்க வந்து ஒருங்கிணைந்த மருத்துவம், இன்டகிரேட்டிவ் மெடிசன் அந்த அப்ரோச்சுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்னெல்லாம் அதர் சப்போர்ட் சிஸ்டம்ஸ் தேவைப்படுதோ அதையெல்லாம் நீங்க கொடுத்து அதே அலோபதிக் மூலமாக அவங்களுக்கு ரெமடி கிடைக்க நீங்க வழிவகை செய்வீங்க.
கட்டாயம் கட்டாயம். ஏன்னு கேட்டீங்கன்னா அலோபதியே வேண்டாம் அப்படின்னு சில ஒரு சில பேர் யோசிப்பாங்க. அவங்களுக்காக இந்த பதில் நான் சொல்றேன். ஆஹ் கட்டாயம். ஏன்னா நீங்க வந்து இந்த கீமோதெரப்பியா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு சர்ஜரி அப்படின்ற இந்த மெத்தட்ஸா இருக்கட்டும், ரேடியேஷனா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பல வருஷமா சயின்டிபிக் மெத்தட்ல நிறைய கிளினிக்கல் ட்ரையல்ஸ் பண்ணி, இப்ப நம்ம சர்ஜரி பண்ணிட்டோம், சர்ஜரி பண்ணி ஃபாலோ அப் பண்றோம், நம்ம நாட்டிலையும் சரி மேலை நாடுகள்லயும் சரி, எந்த அளவுக்கு திருப்பி ரெக்கரன்ஸ், ஒரு வாட்டி சர்ஜரி பண்ணி கீமோதெரப்பி பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெக்கவர் ஆனவங்களும் இருக்காங்க. இந்த கேன்சர் சில வருஷங்கள் கழிச்சு அப்போதைக்கு போயிட்டு திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இது இருக்கு அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஃபாலோ அப் நம்ம பண்றது இதெல்லாமே நிறைய பல கோடி ரூபாய் செலவிட்டு மக்களுக்கு வந்து எஃபெக்டிவா ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றதுல வந்து அலோபதி சயின்ஸ் டே அண்ட் நைட்டா ஒர்க் பண்ணி நிறைய ரீசர்ச் பண்றாங்க. அது மாதிரி இருக்கும்போது இந்த கீமோதெரப்பி வரக்கூடிய ஒரு சைடு எஃபெக்ட்ஸ்னால நம்ம அந்த வேணவே வேண்டான்னு ஒதுக்கிடாம, பட் அந்த சைடு எஃபெக்ட்ஸ்ல இருந்து நம்மள எப்படி நம்ம காப்பாத்திக்கலாம், இல்ல நம்ம கீமோதெரப்பி எப்படி எஃபெக்டிவா நம்ம ஃபேஸ் பண்ணலாம், இல்ல ஒரு சர்ஜரி ஆயிடுச்சா அந்த சர்ஜரி ஆகி ஒரு மேஜர் சர்ஜரி ஆகும்போது அதுல இருந்து எப்படி நம்ம வெளியே வரலாம், இது மாதிரியான ஃபார்வர்டா பாசிட்டிவா நிறைய விஷயங்களை நீங்க எடுத்துக்கணுமே ஒழிய இல்ல இல்ல சர்ஜரி பண்ணா எனக்கு மார்பகங்களை நான் இழந்துருவேன் அதனால நான் சர்ஜரியே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிரச்சனைகளை முத்த வச்சுக்காதீங்க.
ஸோ ஆக மொத்தம் இதுல இருந்து என்ன தெளிவாக திரும்பவும் புரியுது அப்படின்னா, இன்டகிரேட்டிவ் மெடிசன் ஒருங்கிணைந்த மருத்துவம் வந்து அலோபதிக்கு எதிரானதல்ல, அதனுடன் இணைந்து ஒரு நோயாளிக்கு என்னெல்லாம் தேவையோ அதை கொடுக்கறது தான்.
poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.